சென்னை பல்கலைக்கழக மாணவர்களும் பல்கலைக்கழகமும் இணைந்து நடத்தக்கூடிய அவள் அதிகாரம் என்ற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய திரு டாக்டர் முருகன் அவர்களே, கேம்பஸ் டைரக்டர் டாக்டர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களே, ரெஜிஸ்ட்ரார் டாக்டர் ஏழுமலை அவர்களே, டாக்டர் கலைசெல்வி சிவராமன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்திருக்கக்கூடிய மாணவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இந்த பல்கலைக்கழகத்திலே பணியாற்றக்கூடிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்திலே இங்கே தமிழ் தாய் வாழ்த்து பாடிய மாணவிகளுக்கு மிக அழகாக அந்த தமிழ்தாய் வாழ்த்தை பாடிய மாணவிகளுக்கு என்னுடைய நன்றியை, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பரதநாட்டியம் ஆடிய மாணவியருக்கும் இங்கே என்னுடைய கவிதைகளை மொழிபெயர்த்து வாசித்த மாணவ மாணவியருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகப்பெரிய பாரம்பரியமுடைய சென்னை பல்கலைக்கழகத்திலே, அதுவும் இந்த செனட் அரங்கத்திலே பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருப்பது மட்டற்ற மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்று. ஏன்னா இது நம்முடைய சரித்திரத்தின் ஒரு மிக முக்கியமான அங்கமாக கருதக்கூடிய ஒரு இடம். அதே போல் இந்த பல்கலைக்கழகமும் இந்த தமிழ்நாட்டுடைய வரலாற்றோடு இணைந்திருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம். எத்தனையோ சிந்தனையாளர்களை, இந்த சமூகத்தை மாற்றி இருக்கக்கூடிய சிந்தனைகளை முன்வைத்த எழுத்தாளர்களை, கவிஞர்களை, அதே போல இங்கே பணியாற்றக்கூடிய ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களை இந்த சமூகத்திற்கு வழங்கி இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் இந்த பல்கலைக்கழகம். அதுவும் முக்கியமாக மகளிர் தினத்தை இங்கே மாணவர்களும் மாணவியரும் இணைந்து நடத்துவது என்பது மகிழ்ச்சியை, நம்பிக்கையை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா மகளிர் தினம்னா இன்னைக்கு அதோடைய நிறம் மாறிக்கொண்டிருக்கிறது. அது நிறைய பேருக்கு மகளிர் தினத்துக்கும் வேலண்டைன்ஸ் டேக்கும் ஒரு கன்ஃபியூஷன் வந்துருச்சு. இப்போ பூங்கொத்துகள் விற்பது, பெண்களுக்கு மகளிர் தினத்துக்கு பூ வாங்கி கொடுக்கறது, டின்னர் கூட்டு போகிறது, அப்புறம் ஆடி தள்ளுபடி மாதிரி துணி கடைகளில் சேல் போடுறது, மேக்கப் சேல் போடுறது, இதெல்லாம் இன்னைக்கு மகளிர் தினத்துடைய ஒரு அங்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா மகளிர் தினம் அப்படிங்கிறது ஒரு சகோதரியை, ஒரு தாயை, ஒரு மகளை போற்றக்கூடிய தினம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வாழ்த்து அனுப்புவாங்க, எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய வெற்றிக்கெல்லாம் பின்னணியிலே நிற்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய என் தாய்க்கு, என் மகளுக்கு, என் சகோதரிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு. மகளிர் தினம் உங்க பின்னாடி நிற்கக்கூடிய பெண்களுக்கான தினம் இல்லை, உங்களோடு சமமாக நிற்கக்கூடிய பெண்களுக்கு, உங்களுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய பெண்களை பற்றிய தினம்தான் இந்த மகளிர் தினம். கிட்டத்தட்ட 15,000 பெண்கள் நியூயார்க் தெருக்களில் தங்களுடைய உரிமைகளுக்காக, வாக்குரிமையிலிருந்து தொடங்கி சம்பள உரிமை, வேலைக்கான நேரம், அதை நியாயமான ஒரு நேரமாக மாற்ற வேண்டும் என்ற இந்த கோரிக்கைகளை வைத்து அவங்க அந்த வீதிகளில் போராடிய தினத்தை தான் நாம் மகளிர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த மதர்ஸ் டே, வேலண்டைன்ஸ் டே இருந்தெல்லாம் விலகி வந்து நம் உரிமைகளை பற்றி சிந்திக்கக்கூடிய தினமாக அதை நாம் மீட்டெடுக்க வேண்டிய நிலையிலே நின்று கொண்டிருக்கிறோம். நான் அரசியல் பேச வரல, ஆனால் அரசியல் பேசாமலும் இருக்க முடியாது. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் அரசியல் இருக்கு. சில தினங்களுக்கு முன்னால் மகளிர் தினத்தன்று இந்த நாட்டுடைய ஒன்றிய அரசாங்கம் பெண்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துச்சு. அது என்ன கிஃப்ட்டுன்னா, சமையல் எரிவாயு 100 ரூபாய் கம்மி பண்ணாங்க. ரொம்ப நாளாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சமையல் எரிவாயு அதிகமாக அந்த சிலிண்டர் விலை ஏறிக்கிட்டே போகுது, 1000 ரூபாய்க்கு மேலே தாண்டிடுச்சுன்னு எல்லா இடத்துலையும் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாம் பெட்ரோல் விலை, டீசல் விலைன்னு. ஆனால் மகளிர் தினத்துக்கு அரசாங்கம் ரொம்ப சிந்திச்சு அந்த 100 ரூபாயை மகளிர் தினத்திற்கான பரிசாக நமக்கு தந்தார்கள். இதுலேருந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, மகளிருக்கு அந்த 8 அடி 8 அடியோ 10 அடி 10 அடியோ சமையலறை அதுக்குள்ளதான் அவங்களுடைய வாழ்க்கை வரையறுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அரசு சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். அந்த சமையலறைக்குள்ள நம்முடைய வாழ்க்கை வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த 100 ரூபாய் பெண்கள் தினத்திற்கு நமக்கு பரிசாக அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலை இந்த நாட்டிலே இருக்கிறது என்றால் எவ்வளவு மாற்றம் இன்னும் வர வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொன்னார்னா, இது ஒன்றிய அரசு 100 ரூபாய் பரிசு கொடுக்குது நமக்கு, டிஸ்கவுண்ட். ஆனால் தந்தை பெரியார் என்ன சொன்னார் என்றால், இந்த பெண்களுடைய கையில் இருக்கக்கூடிய சமையலறை கரண்டிகளை பிடுங்கி எடுத்து எறிந்துவிட்டு அவர்கள் கையிலே புத்தகங்களை கொடுங்கள், இந்த சமூகம் முன்னேறும், மாறும். இதுதான் திராவிட இயக்கம் இன்று வரை இந்த சமூகத்திற்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய செய்தி. பெண்கள் படிக்க வேண்டும். Empowerment of women and a true empowerment of women. Not making them cooks, not making them take care of society, make sacrifices and make their lives and put them up in pedestals. பெண்களை வந்து ஒரு தளத்தில் ஏற்றி வச்சு வணங்கி கொண்டே இருப்பார்கள். கீழே இறங்கினா அடி. அந்த இடத்துல இருக்க வரைக்கும் தான் அந்த பெண்ணுக்கான மரியாதை. இதுதான் மறுபடியும் மறுபடியும். ஏன்னா அதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள், ஆண்மை அழிந்தால்தான் பெண்களுக்கான சம உரிமை உருவாகும் என்று. அவர் ஆண்மை என்று தான் சொல்கிறார், ஆண்கள் அழிய வேண்டும் என்று சொல்ல. அதனால் யாரும் பயப்பட வேண்டியதில்லை. ஆண்மை திரும்ப திரும்ப அந்த பிரேவரியாக இருக்கட்டும், வேற ஆண்மை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்கள் இன்னைக்கு இந்த நாட்டில் திரும்ப திரும்ப அந்த விஷயங்கள் தான் திணிக்கப்படுகிறது, நமக்கு சொல்லப்படுகிறது. இன்னைக்கு யாரை வந்து ஒரு இந்த சமூகத்தில் ஹீரோவாக மாற்றிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுடைய நெஞ்ச அளவு அதை ஒரு பெருமையோடு வெளியே சொல்லும் பொழுது அது அந்த ஆண்மையை குறிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் அது மாறுகிறது. அதே போல ஒரு பெரிய போராளி, ஒரு பெரிய போரிலே வெற்றி பெறக்கூடியவர், அவரை நீங்கள் பிரதானப்படுத்தும் பொழுது அதுவும் அந்த ஆண்மையைத்தான் போற்றுகிறது. அவங்க அந்த பெண்ணை எந்த கேள்வி என்றாலும் கேட்கலாம். நெருப்பில் குதினா குதிக்கணும், உன்னுடைய தூய்மையை நீ வந்து ப்ரூவ் பண்ணணும்னா பண்ணணும். இப்படிப்பட்ட மறுபடியும் இந்த சமூகத்திலே இந்த விஷயங்கள் எதையெல்லாம் நம்ம கடந்து வந்துட்டோம்னு நினைக்கிறோமோ அது மறுபடியும் இன்று நம் மீது திணிக்கப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இந்த ஒரு அவேர்னஸ் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு ஆணுக்கும், ஏன்னா உண்மையான பெண் விடுதலை தான் ஆணுடைய விடுதலையும் இருக்கு அப்படிங்கிறத நாம் உணர வேண்டும். எவ்வளவு காலம்தான் ஆண்கள் பெண்களுடைய கற்புன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பொறுப்பாக வாழ முடியும்? எத்தனை காலம்தான் தங்கை கல்யாணத்திலிருந்து வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பொறுப்புகளையும் ஆண்கள் மட்டுமே சுமக்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்க வேண்டும். இதெல்லாம் மாறணும்னா ரெண்டு பேருக்குமான சமமான தளத்திலே சமமான உரிமைகள் கிடைக்கும் பொழுதுதான் உங்களுக்கும் விடுதலை எங்களுக்கும் விடுதலை கிடைக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு தமிழ்நாட்டை எடுத்துட்டோன்னா பத்திரிகை செய்திகள் கூட சொல்லுது, we are very proud. ஏன்னா இந்தியாவிலேயே ஒர்க் ஃபோர்ஸில் அதிகமாக இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. மற்றவங்கெல்லாம் நமக்கு பின்னாடி ரொம்ப தூரத்தில் தான் இருக்காங்க. ஏன்னா இத்தனை ஆண்டுகளாக பெண் கல்வியில் பெண்களுடைய உரிமையில் நாம் செலுத்தி இருக்கக்கூடிய அந்த இம்பார்ட்டன்ஸ் அது இன்னைக்கு நம்ம ஒர்க் ஃபோர்ஸில் பெண்கள் இன்னைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பல இண்டஸ்ட்ரீஸில் கிட்டத்தட்ட 80% அந்த ப்ளூ காலர் ஜாப்ஸில் இருக்கக்கூடியவர்கள் பெண்களாக இருக்கிறார்கள். ஆனாலும் அந்த கிட்டத்தட்ட 80% பெண்கள் வேலை செய்தாலும் அங்கே ஆண்களுக்கு தரப்படும் சம்பளத்திற்கும் பெண்களுக்கு தரப்படக்கூடிய சம்பளத்திற்கும் வேறுபாடு இருக்கிறது. அப்படிங்கிறதும் நம்ம தாண்ட வேண்டிய ஒரு மிகப்பெரிய சவால். மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது, வந்துருச்சு. ஆனால் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு இந்த சமூகத்திற்கு தேவையான மாற்றங்களை நாம் பெற்றுவிட்டோமானா நிச்சயமாக இல்லை. இன்னைக்கும் இந்த நாட்டில், நான் தமிழ்நாட்டை மட்டும் சொல்லவில்லை, இந்த நாட்டில் 5 வயதிற்கு குறைவான பெண்கள், குழந்தைகள் அதிகம், பெண்கள் தான், பெண் குழந்தைகள் அவங்க தான் இந்த நாட்டில் கிட்டத்தட்ட 2,36,000 பேருக்கு மேலே ஒவ்வொரு ஆண்டும் இறந்து போகிறார்கள். ஏன்னா இந்த சமூகம் பெண் குழந்தைகள் வேண்டாம் என்று மறுக்கக்கூடிய ஒரு சமூகமாக, நினைக்கக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கு. அதனால பெண் குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. பெண் குழந்தைகளுக்கு உணவு, ஒரு சாதாரண சாமானிய குடும்பத்தில் உணவு அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்கும் பொழுது ஆண் குழந்தைகளுக்குத்தான் உணவு ஆரோக்கியமான உணவு அதிகமாக அளிக்கப்படுகிறது. பெண்களுக்கு மிச்சம் மீதி என்ன இருக்கோ அது குழந்தையாக இருந்தாலும், 5 வயதிற்கு உள் இருக்கக்கூடிய குழந்தையாக இருந்தாலும் அவர்களுக்கு அது குறைவாகத்தான் அளிக்கப்படுகிறது. இதுவே தான் பழகுது. இந்த பெண்கள் தப்பித்து வளர்ந்து கல்யாணம் ஆகிட்டு வரும்பொழுது எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சப்புறம் பிறகு என்ன மிச்சம் இருக்கோ தான் சாப்பிட்றான். அது அவங்களுக்கு ட்ரைனிங், வாழ்க்கை முழுவதும் இதுதான் அந்த பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ட்ரைனிங்காக மாறுது. அதனால் உணவு அப்படின்னு வரும்பொழுதோ எதுவாக இருந்தாலும் அந்த பெண் குழந்தைகளுக்கு பாரபட்சமாக இரண்டாம் பட்சமாகத்தான் இது எல்லாமே கிடைக்குதுன்னு சிந்தித்து பார்க்கும் பொழுது இந்த நாட்டில் 5 வயதிற்கு உட்பட்ட பெண் குழந்தைகள் கிட்டத்தட்ட 2,36,000 பேர் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நெக்லிஜென்ஸால் வேண்டாம், we do not want a girl child என்று நினைக்கக்கூடிய அந்த மனநிலையால் அவர்கள் இறந்து போகிறார்கள். வாழக்கூடிய உரிமை இல்லாத பெண்கள் இந்த சமூகத்தில் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி அதுவும் இது வட மாநிலங்களில் இன்னும் அதிகமாக இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு இம்பேலன்ஸ் வருது. இப்போ ஆண்கள் அதிகமாக இருக்கிறார்கள், percentage of women is much less. அப்படின்னு இருக்கும் பொழுது வேறு ஒரு மாநிலத்திலிருந்து ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து அந்த பெண்களை அவர்கள் இங்கே அழைத்து வந்து திருமணம் செய்து கொள்கிறார்கள். அப்படி திருமணம் செய்து கொள்ளும் பொழுது, அப்படி இல்லைன்னா டிராஃபிக்கிங், அதுதான் அடுத்தது. திருமணம் செய்து அழைத்து வர முடியவில்லைன்னா டிராஃபிக்கிங் கொண்டு வந்து அந்த பெண்களை ஒரு குடும்பத்தில் திருமணம் செய்து வைத்துவிட்டு அவங்க 2-3 குழந்தைங்க ஒரு 5-6 வருஷம் அந்த குடும்பத்தில் வாழ்ந்த பிறகு, குழந்தைகள் பெற்ற பிறகு அந்த குழந்தைகளை வாங்கி கொண்டு அவர்களிடமிருந்து பிடுங்கி கொண்டு இன்னொரு குடும்பத்திற்கு அந்த பெண்கள் விற்கப்படுகிறார்கள். இது அந்த இம்பேலன்ஸ், அந்த பர்சன்டேஜ் வேறுபடும் பொழுது நிகழக்கூடிய ஒரு மிகப்பெரிய சமூக அவலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. குழந்தை வேணும் இந்த சமூகத்துக்கு, எல்லாருக்கும் கல்யாணம் ஆகி ஒரு மாசத்துல குழந்தை பிறக்கலையான்னு ஆரம்பிப்பாங்க, ஏதாவது விசேஷமான ஆரம்பிப்பாங்க. அதுவும் எல்லா ஓனர்ஸும் எல்லா பொறுப்பும் பெண்கள் மீது தான். அப்படிங்க இந்த சமூகம் வேலைக்கு போகும்பொழுது, ஒரு பெண் வேலைக்கு போகும்பொழுது அவன் இந்த பெண்ணை வேலைக்கு எடுக்காததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நீங்கள் நிறைய பெண்கள் வேலைக்கு போவீங்க, கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்பாங்க, குழந்தை இருக்கான்னு கேட்பாங்க. ஸோ அந்த கடமை முடிஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல. ஆனால் கல்யாணம் ஆகவில்லைன்னா அந்த பொண்ணு கல்யாணம் ஆச்சுன்னா வேலையை விட்டு போயிடும். இல்லையா அடுத்து கல்யாணம் ஆயிடுச்சு குழந்தை பிறக்க போகுதுன்னா அதுக்கு வேற நம்ம சம்பளம் கொடுத்து அந்த பெண்ணை வேலைக்கு வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு இந்த சமூகத்திலே there is a discrimination. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் அடிப்படையில் வாழ்வதற்கான உரிமை, ஃபீமேல் இன்ஃபென்டிசைடுங்கிறது வந்து இன்னும் இந்த சமூகத்தில் இல்லாமல் போன ஒரு விஷயம் இல்லை. பிறந்த பிறகு வாழ்வதற்கான உரிமை, படிப்பதற்கான உரிமை, படிச்சுட்டு வேலை போடுறதுக்கான உரிமை, படிக்கணும், படிக்கிற வயசுலேயே கல்யாணம் பண்ணுறதுக்கு ஃபோர்ஸ் பண்ணாமல் விட்டுறதுக்கு அந்த உரிமை, திருமணம் செய்துக்கிறதா இல்லையா, தான் யாரை விரும்புகிறோமோ தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய உரிமை என்பது இந்த சமூகத்திலே கிட்டத்தட்ட 90% பெண்களுக்கு மேல் கிடையாது என்பதுதான் இந்த நாட்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்துடைய நிதர்சனம். இதையெல்லாம் தாண்டி டிஸ்பாரிட்டி, அந்த வேஜஸில் இருக்கக்கூடிய டிஸ்பாரிட்டி, இப்படி ஒரு சமூகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது சில பேர் அரசில் இருக்கக்கூடியவர்கள் தவறு செய்யும் பொழுது, அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தவறு செய்யும் பொழுது அவர்கள் கேள்வி கேட்கப்படுவதில்லை. நம்ம பார்த்தோம், ரெஸ்லர்ஸ், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய விமன் ரெஸ்லர்ஸ் அவங்க டெல்லியிலே போராடுகிறார்கள் தங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று. ஆனால் இன்று வரை அந்த பெண்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை. தவறு செய்தவர்கள் அவங்க தான் இன்னைக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள், பாதுகாக்கப்படுகிறார்கள். இப்படி எந்த இடத்துக்கு போனாலும் செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட். ஆனால் இந்த சமூகம் அதை பெண்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறதே தவிர, இந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் இதையெல்லாம் பெண்கள் சகித்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறதே தவிர, அந்த பெண்களுக்கு, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதை பற்றி நாம் சிந்திப்பதில்லை. இப்படி எல்லா இடங்களிலும், அதுக்கு நான் I don't want to create a very bleak dark picture. நிச்சயமாக we've come a long way.
நம்ம பாட்டி என்ன எப்படி இருந்தாங்க, ஒரு என்னுடைய ஒரு ஜேர்னலிஸ்ட், என்னுடைய ஒரு என்னோடு வேலை பார்த்த ஒரு சக பத்திரிகையாளர், அவங்க ஒரு நாள் என்கிட்ட ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி சொல்கிறாங்க. ஒரு சமூகத்திலே ஒரு மிகப்பெரிய அந்தஸ்திலே இருப்பதாக நம்பப்படுகிற ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண் அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது கேட்கிறார்கள், நீங்கள் வந்து வெளியில் போகும் பொழுது எப்படி போவீங்க, காரில் போவீங்களா, இல்லைன்னா வந்து அந்த பல்லக்கில் உங்களை தூக்கிட்டு போவாங்களா, எப்படி வெளியில் போவீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பெண் சிரித்து விட்டு அவரிடம் பதில் சொன்னார், எங்கள் குடும்பத்தில் ஒரு பெண் திருமணமாகி வீட்டுக்குள்ளே வந்தால் அவள் பிணமாகத்தான் இந்த வீட்டிலிருந்து வெளியே போவாளே தவிர எங்கள் வீட்டு பெண்கள் வீட்டை விட்டு அந்த படியை தாண்டி போகிற பழக்கம்லாம் கிடையாதுன்னு. இதுதான் இந்த சமூகம் பெருமையாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்கள்ல ஒன்று. இப்படி எத்தனையோ வலிகள், கதைகள் இந்த சமூகத்தில் இருக்கு. அம்பைன்னு ஒரு எழுத்தாளர், அவங்க ஒரு சிறுகதை எழுதியிருக்காங்க. அந்த சிறுகதையில் ஒரு வீட்டுக்கு போகிறாங்க அவங்க. அந்த வீட்டுக்கு போகும் பொழுது அங்கே ஒரு பெண் தினம் வந்து அந்த வீட்டில் தோசை சாப்பிடுவாங்க. 10 பேர்கிட்ட இருக்காங்க அந்த வீட்டில். அந்த பெண் எத்தனை தோசை ஒரு நாளைக்கு சுடுறா அப்படிங்கிறத பார்த்துட்டு வெள்ளை வெள்ளையர்னு ஒரு கரெக்டாக ஒரு ரவுண்டாக இருக்க தோசையை அவ சுடுறா. அதை பார்த்துட்டு அவங்க யோசித்து பார்க்குறாங்க, ஒரு நாளைக்கு இத்தனை தோசைன்னா ஒரு வருஷத்துக்கு இத்தனை தோசை, அவள் வாழ்க்கையில் எத்தனை ஆயிரம் தோசைகளை ஒவ்வொரு நாளும் சுட்டு கொண்டிருக்கிறாள்னு. அதுக்கு இந்த சமூகத்திலே அவங்களுக்கு இணையாக சிந்தனையாளர்களாக நாம் கொண்டாடக்கூடிய பல்வேறு எழுத்தாளர்கள், இதுதான் நீங்கள் எழுதக்கூடிய விஷயமா, இதை பற்றியெல்லாம் வந்து ஒரு எழுத்தாளர் எழுதுறது எந்த விதத்தில் சரி, ஒரு குடும்பத்தையே பிரிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இது இருக்கே அப்படின்னு நாம் யாரெல்லாம் உண்மையாக சிந்திப்பார்கள், யாரெல்லாம் இந்த சமூக சொல்லி கொடுத்திருக்கக்கூடிய விஷயங்களை தாண்டி சிந்திக்கக்கூடியவர்கள் என்று நினைக்கிறோமோ அவங்க இதை கொச்சைப்படுத்தி பேசும் பொழுது, இந்த கேள்விகளை முன்வைக்கக்கூடிய ஒரு எழுத்தாளரை கேள்வி கேட்கும் பொழுதுதான் அந்த ஆண் ஆதிக்கம் என்பது, பெண் அடிமைத்தனம் என்பது இந்த சமூகத்தில் எந்த அளவுக்கு, இது ஆண்களுக்கு மட்டும் இருக்கக்கூடிய பிரச்சனை இல்லை. திரும்ப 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 இந்த சமூகம் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஆண் மேல் அந்த மேலில் ஆண் நமக்கெல்லாம் மேலே பிறந்திருக்கக்கூடிய ஒரு வர்க்கம், அதற்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் அந்த ஆண்கள் சொல்லுவதை கேட்டுக்கொண்டு, ஏன்னா இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த அடுக்குகள் உடைந்து விடக்கூடாதுன்னா இப்படித்தான் இந்த சமூகம் இயங்க வேண்டும் என்று அம்மா சொல்லி தருவாங்க, அப்பா எதிர்பார்ப்பார், வழி வழியாக பள்ளிக்கூடத்தில் சொல்லுவாங்க. இப்படி வழி வழியாக சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் இதுதான். அதே போல் இப்போ பெண்கள் தெருவில் நடந்து போனால் யாராவது கிண்டல் பண்ணால் அது உங்களோட பொறுப்பு தான். அந்த கிண்டல் பண்ணுறவங்களுடைய தவறு கிடையாது. ஏன்னா நீங்கள் உடை சரியாக உடுத்தவில்லை. சுடிதார் ஒரு பெண் தனக்கு என்ன ஆடை என்பதை தான் முடிவு செய்யக்கூடாது. அந்த கிண்டல் பண்ணுற ஆண் தான் அதை முடிவு செய்ய வேண்டும். ஆனால் நீங்கள் புடவை கட்டிட்டு போனால் கிண்டல் பண்ணாமல் இருப்பாங்க, தவறாக நடந்து கொள்ளாமல் இருப்பார்கள்னு எந்த கேரண்டியும் கிடையாது. ஆனால் திரும்ப திரும்ப சொல்லப்படக்கூடிய ஒன்று, ஏன்னா பாலியல் வன்முறைகளுக்கு ஆளாக்கப்படக்கூடிய பெண்கள், அதுவும் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன போட்டுட்டு இருக்காங்க? நீங்கள் எது ட்ரெடிஷ்னல் எது கல்ச்சர்னு சொல்கிறீங்களோ அந்த உடைகளைத்தான் உடுத்தி கொண்டிருக்கிறார்கள். பாண்டிச்சேரியில் ஒரு குழந்தை, 9 வயது குழந்தை கடத்தி செல்லப்பட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு தூக்கி எறியப்படுகிறது. அதுக்கு உடை காரணமா, நம்முடைய மனநிலை காரணமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தொடர்ந்து பெண்களை ஆப்ஜெக்டிவைஸ் பண்ணி அதை ஒரு ஆப்ஜெக்டாக மாற்றி உங்களுடைய அதிகாரத்தை காட்ட, உங்களுடைய வன்முறையை காட்ட கூடிய ஒரு பொருளாக இந்த சமூகம் பெண்களை பார்க்கும் வரை நிச்சயமாக பெண்கள் மீதான வன்முறை மாறவே மாறாது. மணிப்பூர்ல யாருமே சிந்தித்து கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேல 2 பெண்கள் அப்படிப்பட்ட ஒரு குரூரங்களுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அதுல யாருமே இது தவறுன்னு சிந்திக்காம அதை ஏற்றுக்கொண்டு அந்த பெண்களை ஊர்வலமாக அழைத்து வருகிறார்கள் என்றால் நம்ம இந்த சமூகத்துல ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி எதை சொல்லி தந்து வளர்க்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
நாங்கள் தந்தை பெரியாரை சொல்லித் தாருங்கள் என்றால் நிறைய பேருக்கு கோபம் வரும். ஆனால் எனக்கு தெரிந்து இந்த சமூகத்திலே எந்த தடைகளும் இல்லாமல் ஆணும் பெண்ணும் சமம். பெண்ணுடைய சுதந்திரத்திற்கு எது தடையாக வந்தாலும், அது பெண்மையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், தாய்மையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை உடைத்தெறி உன்னுடைய உரிமை என்பது உன்னால் மட்டுமே முடிவு செய்யப்பட வேண்டும் என்று சொன்ன ஒரே மனிதன் தந்தை பெரியார் அவர்கள்தான். அதனால இங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பெரியாரை சொல்லித்தந்து வளர்ந்தால் நிச்சயமாக இந்த சமூகம் மாறும். இந்த சமூகம் கற்றுக்கொள்வதற்கு அவரிடம் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நன்றி.